அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது பூத பிரேத பிசாசுகள் அகலும் வித்தை. அதாவது ஒரு சிலவங்களுக்கு வந்து ஏவல் பில்லி சூன்யங்களால் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், பூத பிரேத பிசாசுகள்னு சொல்லக்கூடிய ஏதாவது பிசாசுகளையே ஒரு ஆன்மாவை தான் ஏவி விடுவாங்க. எப்பேற்பட்ட பூதத்தை ஏவி விட்டுருந்தாலும் சரிதான், ஆன்மாக்களை ஏவி விட்டுருந்தாலும் சரிதான், வேறு ஏதாவது தெய்வங்களை சிறு தேவதைகளை ஏவி விட்டுருந்தாலும் சரிதான், அதை எல்லாம் விலகடிக்கிறதுக்கு ஒரு பொடி பொடி வேலை தான். அந்த இதுவும் இப்போ அந்த பொடி வகையை சார்ந்தது தான். அந்த வேலையில் என்னன்னு சொன்னால், இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பூச்சிகள், இந்த பொடிகளை வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் பூச்சிட்டு போனீங்கன்னு சொன்னால், உடம்புல பூசிட்டு போனீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏவல் பில்லி சூனியத்தால் வந்த உடம்புல தங்கிக்கிட்டு நீங்கள் போகிற இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னால், உங்கள் முகத்தை பார்த்தாலே பிடிக்காது, எரிச்சலாகும் ஒரு சில ஆட்களுக்கு தெரியுமா. எங்கே போனாலும் வம்புக்கு தான் வருவாங்க. நீங்கள் ஒரு இடத்துல நல்ல விஷயத்துக்காக போகலாம், ஆனால் நீங்கள் போனோடனே உங்கள் மொ உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் இருக்கு இல்லையா, அது அடுத்தவங்க மேலே ஏறி உங்ககிட்டயே வம்பு இழுக்கிறது மாதிரி ஒரு சில விஷயங்கள் வரும். நீங்கள் நல்லது செய்ய போனாலும் அது வந்து கெட்டதாகவே முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். முகத்தில் ஒரு கலையே இருக்காது, கலை இழந்த முகம் போலவே உங்களுடைய முகம் இருக்கும். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய இதில் ஒரு நாலு விஷயந்தான், ரெண்டு மூலம் ரெண்டு ஜீவன் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டான நாட்களில் அதை மிக்ஸ் பண்ணி லேசாக தண்ணீர் கலந்து அதை மிக்ஸ் பண்ணி உடம்புல பூசிட்டு போனீங்கன்னு சொன்னால் என்னாகும், உங்கள் உடம்புல தங்கவே தங்காது. இது என்னன்னு சொன்னால், இதை வந்து ஒரு நாள் தங்க விடாமல் இருக்கிறதுக்கு இல்லை, இதை தினமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால், ஒரு இருபத்தோரு நாட்கள் இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான் உங்ககிட்ட தங்குறதுக்கு பார்க்கும். இல்லை மறுபடியும் இடம் இல்லைன்னு சொன்னால் அது அப்படியே ஒதுங்கி தானாக போயிடும். எவன் செஞ்சானோ அவன் பக்கமே போயிடும். அதனால் வந்து ஒரு இருபத்தோரு நாட்களோ நாற்பத்தோரு நாட்களோ தொடர்ந்து இந்த பூச்சிகளை வந்து உங்கள் உடம்புல பூசிட்டு தூங்கணும். எங்கே போனாலும் இந்த பூச்சிகளை பூசிட்டு போனீங்கன்னு சொன்னால் என்னாகும், உங்கள் உடம்புல தங்காமல் அது எல்லாமே தானாகவே ஏவல் பில்லி சூன்யங்கள் எல்லாமே போயிடும். அதாவது உங்கள் பேரில் செஞ்சு வச்சுருக்கோம், உங்கள் பேரில் செஞ்சு வச்சா அப்போ என்ன ஆகும், உங்கள் மேலே தான் அது வந்து ஏவி அது என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அது உங்களை வச்சு யூஸ் பண்ணும். நீங்கள் என்ன வேலை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அது நடக்கவே நடக்காது ஒரு நாளும். நான் வந்து இந்த மாதிரி ஆஃபீஸில் இந்த மாதிரி போகணும், ஒரு மேல்நிலைக்கு போகணும், இந்த இந்த அளவுக்கு போகணும், நான் அடுத்தால எனக்கு ப்ரொமோஷன் வரப்போகுது அப்படிலாம் சொன்னால் அது வந்து நடக்கவே நடக்காது. எந்த விஷயத்தை நீங்கள் மனசில் நடக்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து மாற்றி நடக்க செய்யும். அது அப்போ என்ன செய்யுது, உங்களால் இதில் எதுவுமே செய்ய முடியல, உள்ளே இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் தான் உங்களை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிக்கணும் முதல்ல. இதை புரியாமல் இல்லை தோல்வி வந்து நமக்கு வரதான் செய்யும், தோல்வி தான் வெற்றியின் படிக்கட்டு அப்படி நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. எதனால் அந்த சம்பவம் நடக்குது, எதனால் அந்த தோல்வி வந்தது, நம்மகிட்ட திறமை இல்லையா, திறமை இல்லாததால் அந்த தோல்வி வந்ததா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். திறமை இருந்தும் நமக்கு தோல்வி வந்ததுன்னு சொன்னால் அப்போ அதுக்கு காரணங்கள் வேறு ஏதோ இருக்கு. சரி, திறமை இல்லை அதனால தோல்வி வந்திருக்கு அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோல்விகள் வந்து வெற்றியோட படிக்கட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஏறி ஏறி முயற்சி பண்ணி படித்து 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 மேல் நோக்கி போகலாம். ஆனால் நமக்கு திறமை இருந்தும் நமக்கு தோல்வி வருதுன்னு சொன்னால் அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரி தீய சக்திகளோ எதிரிகளோடைய ஏதாவது ஒரு வேலைப்பாடுகளோ கூட காரணமாக இருக்கலாம். அதனால் வந்து இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் ஒரு நாலு வகையான பொருட்கள் இருக்குது. ஆனை வணங்கி நான் படத்தில் காட்டியிருப்பேன். ஆனை வணங்கியோட நீங்கள் மலைப்பிரதேசங்களில் போனால் அந்த செடி தெரியும் பார்த்துங்க. அதை தும்பிக்கை அப்படி வளைச்சி போட்டதுமே உள்ளே இருந்து அந்த தண்டு வந்து வரும். அதில் தான் இலைகள் வந்து அப்படி அதை சுற்றி ஃபுல்லாக இலைகள் அழகாக இருக்கும். அந்த இலைகளாக இருந்தாலும் சரி தான், அந்த ஆனை வணங்கியோட தண்டாக இருந்தாலும் சரி தான், அதை பிடுங்கணும். அது வந்து அது ஒன்று. அடுத்தது இந்திரகோப பூச்சி. நீங்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு சிகப்பு கலரில் நீங்கள் கிராமப்புறங்களில் உழுத நிலங்களில் வந்து இருக்க பார்த்துங்க, சிகப்பான சிகப்பு செம்மண் பகுதிகளில் தெரியும். இந்த மாதிரி இந்திரகோப பூச்சி, சக்தி சாரணை, அடுத்தது வந்து மண்டூக பிச்சி. இந்த நாலு பொ பொருட்களையும் எடுத்துக்கணும். இந்த நாலு பொருட்களையும் எடுத்து என்ன செய்யணும்னு சொன்னால் இவைகளை நல்ல யோகத்தில், யோகத்துன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி சித்த யோகத்தில் தான் அரை. இது நாளையும் என்ன பண்ணணும், பொடி, அதாவது பொடியாக்கி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே பொடியாக்கி வச்ச பிறகு அந்த நாலு பொருளையும் நீங்கள் என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணக்கூடியது நல்ல யோகத்தில் மிக்ஸ் பண்ணி அது கூட கொஞ்சம் போல் தண்ணி கலந்து, நீங்கள் தண்ணி தண்ணி கலந்துக்கலாம், இல்லை எண்ணெய் கலந்துக்கலாம். தண்ணி கலந்து உங்கள் உடம்புல கொஞ்சம் இடங்கள்ல அப்படியே பூசிட்டு போங்க. முக்கியமான இடங்கள்னு சொன்னால் காது இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு காது துவாரத்தில் பூசினாலும் என்ன ஆயிரும், லேசாக காது துவாரத்தில் இப்படி பூசினாலும் என்ன ஆயிரும், உங்கள் உடம்புல உள்ளதெல்லாம் திரைச்சி ஓடிரும். இந்த காதுக்கு காது துவாரம், இந்த காது துவாரத்தில் பூசிக்கணும். நீங்கள் கைகளில் பூசிக்கணும், கை நகங்களில் பூசிக்கணும். கை நகம் விரல் நகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வகையும் காலில் பூசிக்கணும். இந்த மாதிரி இந்த முக்கியமான இடங்கள், எந்த இடங்கள் வழியாக இந்த தீய சக்திகள் உள்ளே புகுந்து வருமோ அந்த இடங்களில் பூசியாச்சுன்னா உடம்புல இருக்கலாம் திரைச்சி ஓடிரும். ஏன்னா அதுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து பிடிக்காது. அப்படி இந்த விஷயங்களை வந்து நீங்கள் பூசிட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏவல் பில்லி சூனியங்களும் பெறும். போகிற இடத்துல வெற்றி கிடைக்கும். அடுத்தடுத்து நீங்கள் பூசி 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 வந்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல எதுவுமே இருக்காது. இதை நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால் இந்த நாலு பொருளையும் அந்த பொடிகளை மிக்ஸ் பண்ணி வீட்டில் வரக்கூடிய முன்பகுதிகளில் இந்த நிலைவாசல் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் தொங்க விடலாம். வீட்டில் கேட் வாசல் இருந்துச்சுன்னா கேட்டில் கூட இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் தொங்க விடலாம். தொங்க விட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு பயந்து என்ன செய்யாது, அது உள்ளே வராது. இந்த மாதிரி பாதுகாப்புக்கு கூட நம்ம இந்த விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டேன்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும். இதுதான் பூத பிரேத பிசாசுகள் அகலக்கூடிய பூச்சி. அதனால் வசிய பொடி வித்தை தான், எல்லாம் பொடி வித்தைகள். அதனால் இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.